Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: தெளிவத்தையில் தெளிவத்தை ஜோசப் நினைவேந்தல். எழுதியவர் கனிஷ்கர், வாசிப்பவர் ஜேமா. மறைந்த எழுத்தாளர் தெளிவத்தை ஜோசப் அவர்களின் இரண்டாவது ஆண்டு நினைவு நிகழ்வும் தெளிவத்தை ஜோசப் நினைவு விருது வழங்கலும் கடந்த சனிக்கிழமை பதுளை தெளிவத்தை தோட்டத்தில் நடைபெற்றது. பதுளை மாவட்ட கலை இலக்கிய வட்டத்தின் தலைவர் வை தேவராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வரவேற்புரையை பதுளை மாவட்ட கலை இலக்கிய வட்ட செயலாளர் ஆ புவியரசன் வழங்க, தெளிவத்தை ஜோசப் அவர்கள் குறித்த உரைகளை நிகழ்வின் ஏற்பாட்டாளர் எழுத்தாளர் மல்லியப்பூ சந்தி திலகர், பதுளை சரஸ்வதி தேசிய கல்லூரியின் முன்னாள் அதிபர் திருலோக சங்கர், தெளிவத்தையாரின் இலக்கிய மாணவரும் எழுத்தாளருமான கவிஞர் அல் அஸ்மத், தெளிவத்தை பாடசாலை அதிபர் விஜயகாந்த் ஆகியோர் வழங்கி வைத்தனர். குறிஞ்சி பேரவை இலக்கிய செயற்பாட்டாளர் ந மனோகரன் நிகழ்ச்சிகளை தொகுத்து அளித்தார். தெளிவத்தை மண்ணில் தெளிவத்தையாரை நினைவுகூர்தல் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு என்பதனை அதில் கலந்து கொண்ட எழுத்தாளர் அல் அஸ்மத் தெரிவித்தார். அதேபோல தனது நண்பரான தெளிவத்தை ஜோசப் எவ்வாறு இலக்கிய பரப்பில் செயற்பட்டார் என்பது குறித்து வை தேவராஜா தனது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். தெளிவத்தை ஜோசப் அவர்கள் ஆசிரியராக பணியாற்றிய தெளிவத்தை தமிழ் வித்தியாலயத்திற்குத்தான் முதன் முதல் நியமனம் கிடைத்து வந்ததாக முன்னாள் அதிபர் திருலோக சங்கர் தனது நினைவலைகளை பகிர்ந்து கொண்டார். தனது வாழ்நாளில் பல பிரம்மாண்டமான இலக்கிய விழாக்களை சந்தித்த தெளிவத்தை ஜோசப் அவர்களின் மறைவின் பின்னர் அவரை நினைவுகூரும் நிகழ்வுகள் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பதற்கப்பால் அவை அவரது பெயரை, அவரது இலக்கிய செயற்பாடுகளை, ஆய்வு முயற்சிகளை, ஆவணக்காப்பு விடயங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதாகவும் இருக்க வேண்டும் என கூறிய மல்லியப்பூ சந்தி திலகர் அவர்கள் தெளிவத்தை ஜோசப் ஆவணகம் ஆய்வகம் ஊடாக இந்த நினைவேந்தல் பணியை பாக்கியா முன்னெடுப்பதாகவும் தெரிவித்தார். இத்தருணத்தில் இதனை தொடர்ச்சியாக முன்னெடுக்கும் பொறுப்பினை தெளிவத்தை மண் ஏற்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அவர் விடுத்தார். பதுளை மாவட்ட கலை இலக்கிய வட்டத்தின் தலைவர் வை தேவராஜா, உபதலைவர் திருலோக சங்கர், மூத்த எழுத்தாளர் அல் அஸ்மத், பாக்கியா பதிப்பக நிறுவனர் மல்லியப்பூ சந்தி திலகர் ஆகியோர் ஆவணக்காப்புக்கான தெளிவத்தை ஜோசப் விருதினை ஆவணக்காப்பாளர் வட்டகொட சுப்பையா ராஜசேகரன் அவர்களுக்கு வழங்கி வைத்தனர்.
பதுளை ஊவாகட்டளை பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்ட தெளிவத்தை ஜோசப் தொழில் நிமித்தமாக வந்து சேர்ந்த தெளிவத்தை தோட்டத்தில் ஆசிரியராகவும் பகுதி நேர எழுதுவினைஞராகவும் தொழில் புரிந்து கொண்டே எழுத்தாளராகி சர்வதேச புகழ் பெற்றார். இவர் தமிழ் எழுத்தாளராகவும் ஆய்வாளராகவும் ஆவண காப்பாளராகவும் வாழ்ந்தார். அவரது இந்த பணியை தொடர்ந்து முன்னெடுக்கும் வகையில் தெளிவத்தை ஜோசப் ஆய்வகம் மற்றும் ஆவணகம் இயங்கி வருகிறது. இருந்த போதிலும் தெளிவத்தை ஜோசப் அவர்களின் மரபுரிமையை அவரது நினைவு நாளில் நினைவு கூர்ந்து தொடர்ச்சியாக நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்தும் பொறுப்பை தெளிவத்தை மண்ணுக்கே வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பதுளை தெளிவத்தை தோட்டத்தில் நடத்துவதாகவும் திலகர் தெரிவிக்க, ஆ புவியரசன் மற்றும் அதிபர் விஜயகாந்த் ஆகியோர் தொடர்ச்சியாக இந்த பணிகளை தாங்கள் முன்னெடுப்பதாக கூறி அந்த நினைவேந்தலில் திட சங்கற்பம் எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்வில் தெளிவத்தை ஜோசப் அவர்கள் இறுதியாக எழுதி அண்மையில் வெளிவந்த மாறுதல்கள் நாவலின் அறிமுகமும் இடம்பெற்றது. அதனோடு இணைந்து மாதாந்தம் கனடாவில் இருந்து வெளிவரும் Thaiveedu இலக்கிய இதழும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. வருகை தந்திருந்த இலக்கிய ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களுக்கு மாறுதல்கள் நாவலோடு Thaiveedu இதழ்களும் சிறப்பு பிரதிகளாக வழங்கி வைக்கப்பட்டன. எழுத்தாளர் ஏ எஸ் பாலச்சந்திரனின் நன்றியுரையோடு நிகழ்வுகள் இனிதே நிறைவு பெற்றன. நன்றி.